ஏசாயா அதிகாரம் ஐம்பத்தி மூன்று வசனம் ஆறு. நாம் எல்லோரும் ஆடுகளைப்போல வழி தப்பித் திரிந்து அவனவன் தன் தன் வழியிலே போனோம். கர்த்தரோ நம் எல்லோருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழப்பண்ணினார். எவ்வளவு நல்ல தகப்பன்ல நமக்கு இருக்கிறாங்க. ஆனால் அநேக நேரங்களில் நம்ம செய்கிற தவறு, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துருச்சு, தீமையான ஒரு விஷயம் நடந்துருச்சு, நமக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னாலே ஏசப்பா மேலே நமக்கு கோவம் வந்துடும். உடனே ப்ரேயர் பண்ண மாட்டோம், bible ரீட் பண்ண மாட்டோம். ஏன் இதை என் வாழ்க்கையில் நீங்கள் அனுமதிச்சிங்க, நான் கஷ்டப்படுறதுல உங்களுக்கு என்ன சந்தோஷமா, இப்படி அநேக கேள்விகள் நமக்குள்ளே எழும்பும். அண்ட் அநேக கேள்விகள் நம்ம ஏசப்பா பார்த்து கேட்டும் இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஏசப்பா சொல்லுகிற ஒரு வார்த்தை, உன்னுடைய அக்கிரமங்களை என் மேலே நான் விழ பண்ணினேன் அப்படின்னு ஏசப்பா இன்னைக்கு சொல்கிறாங்க. நாம தாங்க வழி தப்பி போனோம், நம்ம தான் ஏசப்பாவோட சொல்லு பேச்சு கேட்கல, இது உங்கள் சித்தமானு கேட்கல, அவருக்கு செவி கொடுக்காம நாமளே ஒரு முடிவு எடுத்து அதுதான் தேவ சித்தம்னு நம்மளே நினச்சிட்டு எல்லாத்தையும் நாமளே பண்ணிட்டு கடைசியில் அதில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்த உடனே ஏசப்பா தான் இதை என் வாழ்க்கையில் அனுமதிச்சாங்க, ஏன் ஏசப்பா இப்படியெல்லாம் செய்கிறீங்கன்னு அவரை நம்ம பழி சொல்கிறோம். இல்லைங்க, நாம் வழி தப்பி போனோம். ஆனால் நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கும்படி வந்த தெய்வம்தான் ஆண்டவராகிய Jesus Christ. நம்மளுடைய அக்கிரமங்களை அவர் மேலே விழ பண்ணினார். இந்த அன்புக்கு நம்ம நன்றி சொல்லலாம். இவ்வளவு நாள் நம்மளுக்குள்ள அநேக கேள்விகள் எழும்பியிருக்கலாம். கஷ்டங்கள் வரும்போது ஜெபிக்காமல் இருந்திருக்கலாம், வேதம் வாசிக்காமல் இருந்திருக்கலாம், அண்ட் ஏசப்பா விட்டு கொஞ்சம் தூரம் போய் இனிமேல் நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கி ஏசப்பாவுக்கிட்ட கிட்டி சேரும்படிக்கான ஒரு வாய்ப்பை அப்பா தராங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு பாடு, ஒரு உபத்திரவம் வரும் பொழுது இன்னும் அதிகமாய் அப்பாவிடத்தில் கிட்டி சேரணும். அந்த டைம் நமக்கு கண்ணீர் வரும், கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் ஏசப்பா இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, உங்களுக்கு மறைவாக ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா, உங்கள் அனுமதி இல்லாமல் இது நடந்திருக்காது, நீங்கள் பார்த்துக்கோங்க, என் லைஃபு உங்கள் கையில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அப்படியே ஏசப்பா அப்படிங்கிற அந்த நாமத்தை கூப்பிடும்போதே அப்பா நம்மளிடத்துல வந்துடுவாங்க, உங்களை கம்ஃபர்ட் பண்ணுவாங்க, அந்த பாதையிலிருந்து தப்பித்து போகக்கூடிய வழியை உங்களுக்கு காண்பிப்பாங்க. அண்ட் சில தவறுகளை நீங்களே பண்ணதுனால சில கடினமான பாதைக்குள்ளே நீங்கள் இப்போ போயிட்டுருப்பீங்கன்னா, ஏசப்பா நான் இது தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு கேளுங்க. கண்டிப்பாக ஏசப்பாவுடைய ரத்தத்தினால உங்களுடைய பாவங்களை மன்னித்து அந்த தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். நாம தாங்க ஆடுகளைப் போல வழி தப்பி போனோம். ஆனால் ஏசப்பா உண்மையுள்ளவராயிருக்கிறார். நமக்காக இன்னைக்கும் பரிந்து பேசுகிற நல்ல ஒரு தேற்றரவாளராக அவர் இருக்கிறார். ஆமாம், ஆவியானவர் நமக்காக பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. கர்த்தர் நம்ம மேலே விழுந்த அக்கிரமத்தை அவர் மேலே விழ பண்ணினார். இதை ஒரு நாளும் நம்ம மறந்துடாம இதற்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கலாம். நம்ம ஆசிர்வாதமாக இருப்போம். இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் எப்பண்டா இவன் மேலே ஒரு குற்றத்தை சுமத்தலாம், இவனை தப்பாக பேசலாம், எப்போ இவன் அழிந்து போவான், எப்போ இவன் கையிலேருந்து இதெல்லாம் பிடுங்கலாம் அப்படின்னு தான் இந்த உலகத்தில் இருக்கிற மனிதர்களுடைய திங்கிங் எல்லாமே இருக்கும். எல்லாரையும் சொல்லலை, பட் ஒரு சில பேரோடது இருக்கும். ஆனால் நீங்கள் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? என் பிள்ளையுடைய அக்கிரமத்தை நான் சுமக்கிறேன், என் பிள்ளைக்காக நான் இருக்கிறேன், என்னுடைய மொத்த ரத்தத்தையும் என் பிள்ளைக்காக நான் கொடுப்பேன், கொடுத்தேன். அவர் நமக்காக தந்துட்டாங்க. அந்த அன்பை நம்ம ஒரு நாளும் மறக்கக்கூடாதுங்க. ஏசப்பாவுடைய அன்பு உண்மையுள்ள அன்பு, பட்சபாதம் இல்லாத அன்பு. அவருடைய அன்பு எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாதுங்க. இவ்வளோ நாட்கள் இப்போது பெரிய பெரிய பாஸ்டர்ஸ்ட்டு நீங்கள் கேட்டால் கூட இன்னும் அவங்க அப்பாவுடைய அன்பை புதுசு புதுசாக ருசிச்சுட்டே இருப்பாங்க. அவருடைய அன்புக்கு ஆழம் இல்லை, அகலம் இல்லை, நீளம் இல்லை, உயரம் இல்லை. அவ்வளோ அன்பு உங்கள் மேலே ஏசப்பா வச்சுருக்கிறாங்க. நீங்கள் ஏங்க தூரமாக போயிட்டுருக்கிறீங்க? நீங்கள் தப்பு பண்ணீங்க, ஏசப்பா என்னை மன்னிச்சிருங்கன்னு அவருடைய பாதத்திலே விழுந்துடலாம். நமக்கு வேற கதி எது? நமக்கு வேற கதியே இல்லைங்க. இந்த உலகம், இந்த உலகத்தில் இருக்கிறவங்க நம்மக்கிட்ட நல்லா பேசுகிறவங்க இன்றைக்கி நல்லா பேசுவாங்க, நாளைக்கு அதே மனிதர் நம்மளை பிளாக் பண்ணி வச்சுருவாங்க. இதுதான் மனுஷங்க. ஒரு நாளும் மனுஷங்களுடைய அன்புக்காக ஏசப்பாவோட அன்பை விட்டுறாதீங்க. மனிதர்களுடைய அன்பு மாயை, மாயை, மாயை. ஏசப்பாவுடைய அன்பு உண்மையுள்ள அன்பு. அந்த அன்புக்காக என்ன வேணாலும் செய்யலான்னு எதை வேணாலும் விட தயாராக இருங்க.
மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறீங்களா? ஏசப்பா உங்களுக்காக இதை நான் கம்மி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அப்படி நம்ம சொல் அந்த அன்புனால நம்ம அதை செய்ய ஆரம்பிக்கணும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அப்படி நம்ம சில காரியங்களை விடும்போது அது நமக்கு ஆசீர்வாதமாக அது வரும். அதை விட முடியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் அன்பு எனக்கு ரொம்ப அதிகமாக நீங்கள் எனக்கு தந்திருக்கிறீங்க. அந்த அன்பை மனசில் வச்சுட்டு உங்களுக்காக நான் இதை செய்கிறேன் அப்படிங்கிற ஒரு அன்போடு நம்ம செய்யணும். ஆனால் அது நமக்கு ஆஸ் நமக்கு தான் அது ஆசீர்வாதமாக மாறும். உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க. ஏசப்பா உங்களுக்காக ஜீவனையே தந்தாங்க. உங்களுடைய அக்கிரமத்தை எல்லாம் ஏசப்பா அவங்க மேலே சுமந்து கொண்டாங்க. இதுக்கு மேலே அவங்க பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மொத்த ரத்தத்தையும் தந்து ஜீவனையே தந்து மூன்றாம் நாள் மகிமையாக உயிர் தெழுந்தாங்க. இன்னைக்கு உங்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் உங்களோடு பேசிக்கொண்டே இருக்கிறாங்க. நீங்கள் அழும்போது உங்கள் கண்ணீரை தொடச்சி விடுறாங்க. எனக்கு சாப்பாடு வேணாம் அப்படின்னு நீங்கள் இருக்கும்போது கொஞ்சமாவது சாப்பிடுன்னு பக்கத்தில் வந்து உங்கள் கூட பேசுகிறாங்க. ஏசப்பாவுடைய அன்பு ரொம்ப பெருசுங்க. ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க. அந்த அன்பை விட்டுட்டு மட்டும் எங்கேயும் போயிடா போயிட வேணாம். அவருடைய அன்பை விட்டுட்டு நம்மளால் எங்கேயும் போக முடியாது. அவருடைய அன்புக்கு ஈடாக எதுவுமே இந்த உலகத்தில் இல்லை. அவருடைய அன்பு உண்மையுள்ள அன்பு. ஏசப்பாவோட பாதத்தில் அப்படியே விழுந்துருங்க. மன்னிப்பு கேட்கணுமா? மன்னிப்பு கேளுங்க. என் கூடவே இருங்கப்பான்னு சொல்லுங்க. என்னை விட்டு எங்கேயும் போயிடாதீங்கப்பா. நீங்கள் போகமாட்டீங்க எனக்கு தெரியும். ஆனால் உங்களை விட்டுட்டு நான் எங்கேயும் வழி மாறி போயிடக்கூடாதுப்பா. என்னை நடத்துங்க. இந்த உலகத்தின் அன்புக்கு பின்னாடி, இந்த உலகத்தின் மனிதர்களுக்கு பின்னாடி, இந்த உலகத்திற்கு பின் பின்னாடி, இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்களுக்கு பின் பின்னாடி, இங்கே இருக்கிற இந்த மாயமான அழிந்து போகிற எதுக்குமே வேர்த்தே இல்லாத நிலையே இல்லாத ஒன்றுக்கு பின்னாடி நான் போயிடக்கூடாதுப்பா. என்னை காத்துக்கோங்க. நான் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறேன். ஓப்பனாக ஏசப்பாட்ட பேசுங்களேன். நான் இப்படி முடிவெடுக்கிறேன், ஆனால் யாராவது என்கிட்ட ஒரு ஒரு மாதிரி அன்பாக பேசினா உடனே நான் விழுந்துடுறேன், உங்களை மறந்துடுறேன், அவங்க பின்னாடி நான் போயிடுறேன், உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திடுறேன். ஆனால் இன்னுமே எனக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்க. என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, யார்கிட்ட பேசணும், யார்கிட்ட பேசக்கூடாது, எல்லாவற்றையும் ஞானமாய் பகுத்தறிய எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்களை நான் கஷ்டப்படுத்தாமல், உங்கள் அன்பை விட்டு நான் தூரம் போகாமல், எப்போ என் இருதயத்தில் உங்களை மட்டுமே சுமக்கிறவளாய் என்னை மாற்றுங்கப்பான்னு கேளுங்க. கர்த்தர் அந்த கிருபைகளை உங்களுக்கு தருவாங்க. ஏசப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க. ஏசப்பா உங்களுக்காகவே இருக்கிறாங்க. அவரோடு கிட்டி சேருங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. தடைப்பட்ட நன்மைகள் உங்கள் வாழ்க்கையில் உங்களிடத்துல வந்து சேரும். ஆமேன். Have a blessed day. God bless you.